எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளியிருக்கும் நாதருக்கு, பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு, மகுடேஸ்வரனுக்கு, சதாசிவனுக்கு, சிவநாதனுக்கு, குகநாதனுக்கு, திரியம்பேஸ்வரனுக்கு, பட்டீஸ்வரனுக்கு, சோமசுந்தர கடவுளுக்கு, சொக்கநாதனுக்கு, விஸ்வேஸ்வரனுக்கு, கைலாயநாதனுக்கு, விஸ்வநாதனுக்கு, கும்பேஸ்வரனுக்கு. பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாலபிஷேகனுக்கு, ஐந்தபிஷேகனுக்கு, ஐந்தமுதனுக்கு, விஸ்வேஸ்வரனுக்கு, விக்னேஸ்வரனுக்கு, சதாசிவனுக்கு, பிராணநாதீஸ்வரனுக்கு, கோமதீஸ்வரனுக்கு, நாகநாத சாமிக்கு, விஸ்வேஸ்வரனுக்கு. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. வர வர மாட்டினீங்க. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அரகர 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 அரோகரா.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அரகர அரகர அரோகரா. மரம் வச்சு காய் வந்து இந்த சாமிக்கு முடியும். நாங்க
போற்றியோம் நம சிவாய சிவாய.
அரகர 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 அரோகரா.
போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போற்றிவோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நம சிவாய நம ஓம். போற்றி ஓம். போற்றி ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய. போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நம
அரகர அரகர அரகர
சிவாய நம ஓம்.
அரகர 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 அரோகரா.
நம சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நம
அரகர அரகர அரோகரா. அரகர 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 அரோகரா. அரகர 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 அரோகரா. மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமய செந்துளவாய் திருநீரே. அரகர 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 அரோகரா.
அரகர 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 அரகர.
எழுந்தருளும் நாதருக்கு, புற்றாக எழுந்தருளிருக்கும் நாதருக்கு, பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு, ஆருத்ரா கபாலீஸ்வரருக்கு, அரகர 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
பதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கையுள கட்டுணை கூட்டியோர் கடனில் வாய்க்கினும் நற்றுணையாவதே நமச்சிவாயவே. போற்றி. ஓம் புற்றாக எழுந்தருளியிருக்கும் அவர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் கைலாயநாதனே போற்றி. ஓம் வேற்றாகி பின்னாகி நின்றாய் போற்றி. மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. உவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் கற்றவர்கள் உண்ணுங்கனியே போற்றி. கலந்தார் செல்லுங்கதியே போற்றி. அற்றவருக்கு ஆரமுதும் ஆனாய் போற்றி. அல்லலறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி.
மற்றொரு உறப்பில்ல மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஈசனடி போற்றி.
ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிர்மலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.
தேவாரம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அதில் பஞ்ச புராணமாக ஐந்து புராணமாக வழங்கவிருக்கின்றோம். முதலாவதாக தேவாரம்.
நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கும் புலர்வதன் முன் அலகிட்டு மெழுகு மிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடை எம் மாரி என்றும் ஆரூரா என்றென்று அலறா நில்லே.
திருவாசகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பால் நினைந்தூத்தும்.
பால் நினைந்தூத்தும் தாயினின் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினையுருக்கி உள்ளொளி பெருக்கி ஒப்பில்லா ஆனந்தமாய் தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதினியே.
திருவிசைப்பா இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. கற்றவர்கள் விளங்கும் கற்பகக்கனியை, கலையிலா கருணை மாக்கடலை, மற்றவர் அறியா மாணிக்க மலையை, மதிப்பவர் மனமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை, திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளங்குளிர என் கண் குளிர்ந்தனவே. திருப்பல்லாண்டு இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மன்னுகதில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சர் போயகல பொன்னின்செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவான் உமைகோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த புத்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உலகெல்லாம்
உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
அபிராமி அந்தாதி இறைவி திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே. தனம்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே வெண் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்த கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையிற் கையில் பாசாங்குசம் கரும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே.
முருகப்பெருமானுக்கு திருப்புகழிலிருந்து ஒரு பாடலாக வருகிறது.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவணமுத்து குருவித்து குருபர என போதும் முட்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்தை கணிதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தரு பொருள் பட்சத்துடன் ரட்சித்தருளுவதொரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபொரு நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதைவுக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றள நட்புற்றவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமானே.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பழனியங்கிரியோனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு மருதாசல மூர்த்திக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா.
மந்திரகிரி வேலாயுசாமிக்கு கள்ள
அரோகரா. பிழையும் கருதா பிழையும் கசிறக்கவே.
வான்முகில்
வளாது பொழிக, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்கள் ஓங்க,
நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் நீடு அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்பர்கள் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றியோம்.
மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கருவாகி ஓடும் முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மந்திரமாவதும்
நீரு, வானவர் மேலதும் நீர், சுந்தரமாவதும் நீர், துதிக்கப்படுவதும் நீர், தந்திரமாவதும் நீர், சமீர் செந்துவர் வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
பகவானுக்கு வழிபாடு முடிச்சுக்கணும்.
பூக்கூடை எங்கிட்ட இருக்குதுங்க? இது பூவுங்களா?
மருந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலந்தீங்கு உன்னை மறந்தறியேன், உண்ணாமல் என்னாவில் மறந்தறியேன். ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலகங்காட்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பொன்னம்பாளிக்கு மேலும் பூமிசை எண்ணம்பாளிக்கு மாறு கண்டின் புற பிறவியே.
இன்னம்பாளிக்குமோ ஓம் யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு வெற்றிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போல் ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை.
சந்திரமௌலீஸ்வரரை போற்றியும், சந்திரசேகரை போற்றியும், பிறைசூடியானே போற்றியும், குளிர் நிலவே போற்றி போற்றி.